Hi friends, welcome to Saras Food Breeze. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்களுக்கு வந்து மாடு வந்து ரெண்டு மாடு வந்து கண்ணுக்குட்டி போட்டிருக்கு. ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் டிஃப்ரென்ஸில். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. நான் வந்து அந்த கடும் பால்லாம் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டி காமிக்கிறேன், அதுக்கப்புறம் வந்து நான் எப்படி அந்த கடும் பால் செஞ்சுருக்கேன் அது காமிக்கிறேன். பார்க்கலாமா? வாங்க உங்களுக்கு அந்த கண்ணுக்குட்டி காமிக்கிறேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கன்றுக்குட்டியை பார்க்கலாம். ரெண்டுமே ஒன்றா தான் இருக்குங்க. ஒண்டா ஒன்றாவே தண்ணி குடிக்குதுங்க, ஒன்றாவே பால் குடிக்க ஓடுதுங்க. ரொம்ப க்யூட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கறது மான் குட்டி மாதிரியே இருக்குது. இது வந்து ஒரு கன்றுக்குட்டி வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி போட்ட கன்றுக்குட்டி. இன்னொரு கன்றுக்குட்டி வந்து இப்போ தான் போட்டிருக்கு, ஒரு வாரம் முன்னாடி. ரெண்டுமே பாருங்கள் ஒரே மாதிரி இருக்குது. நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். எனக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு குழந்த பொ பிறக்கல. அதனால் வந்து நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். எனக்கு டிஎன்சி பண்ணாங்க. அதனால் நான் வந்து இந்த கன்றுக்குட்டியெல்லாம் பார்க்க முடியல. இப்போ தான் வந்திருக்கேன் நான் ட்ரீட்மெண்ட் முடித்து. இப்போ வந்து இந்த பால் வந்து சீம்பால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. சரி நம்ம இதை எடுத்து செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த சீம்பாலை வந்து நான் வந்து இட்லி பா இந்த இட்லி பாத்திரத்தில் வந்து ஒரு ட்ரேயில் ஊற்றி வச்சேன். ரொம்ப சூப்பராக வந்துருச்சு இது கேக் மாதிரி. இது வந்து நான் வெல்லம் போட்டு தான் செஞ்சுருக்கேன். வெல்லம் ஏலக்காய் ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து மாடு இருக்கிறதுனால நமக்கு வீட்டில் வந்து ஈஸியாக இது கிடச்சிருது. பால்காரர்கிட்ட யார்கிட்ட சொல்லி வச்சோம்னா அப்போ கிடைக்கும். ஆனால் மோஸ்ட்லி நம்ம நிறைய சாப்பிட்ணுன்னா நம்ம வீட்டில் மாடு இருந்தால் தான் கன்றுக்குட்டி பால் குடித்த மிச்சம் நமக்கு வந்து இந்த கடும் பால் செஞ்சு சாப்பிடலாம். நான் வந்து ஹாஸ்பிட்டல் போனதுனால இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க இந்த பால், சீம்பால். இது வந்து மேலே ஒரு ஏடு மாதிரி கட்டியிருந்தது. அதில் நல்லா ஃபேட் நிறைய இருந்தது. இந்த நெய் மாதிரி நிறைய பட்டர் மாதிரி கட்டியிருந்தது. இப்போ நான் அதை கலக்கி கரெக்டாக இது பண்ணி வச்சுட்டேன். இப்போது இது கூடவே வந்து நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். வெல்லம் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன் ஒரு பவுலில். அதுக்கப்புறம் ஏலக்காய் மூணு தட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுல் வெல்லத்தை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம நல்லா இந்த வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இனிப்பு வந்து நம்ம கரைச்ச பிறகு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் ட்ரேயில் ஊற்றி நம்ம வந்து இது கடும்பால் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம் இட்லி பாத்திரத்தில். அப்படி உங்களுக்கு இப்படி பிடிக்கலன்னா நீங்கள் வந்து வெறும் பாத்திரத்துலேயே வச்சு கூட ஃப்ரை பண்ணோம்னா அது வந்து பால்கோவா மாதிரி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது வந்து தண்ணி நிறைய வரும். வடிகட்டிட்டு நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணோம்னா கடாயில் வச்சு அதுக்கப்புறம் வெல்லமோ சர்க்கரையோ போட்டு பண்ணோம்னா அதுவும் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம். நல்லா ஃப்ரை பண்ண பிறகு ஸ்வீட் மாதிரி.
பால் ஸ்வீட் மாதிரி இருக்கும் அது, மில்க் ஸ்வீட்டு. இப்போ நான் வந்து இது அப்படி பண்ணல, இது வந்து ஆவி கட்டி தான் நம்ம எடுக்க போகிறோம். இட்லி செய்கிற செய்கிற மாதிரி தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த வெல்லம் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்குது. பரவாயில்ல. வெல்லம் வந்து நம்ம கொஞ்சமாக அதில் எடுத்து டிவைட் பண்ணி போட்டோம்னா வேகும் போதே வெல்லம் கரைஞ்சிரும். ஸ்வீட் வந்து எல்லா சைடும் நல்லா பரவி இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஏலக்காயோட வாசனையும் நல்லா இருக்குது. இப்போ நான் வந்து இந்த ப்ரெட் ரெடி பண்ணுறோம் இல்லையா, அந்த ட்ரே வச்சுருக்கேன். நான் வந்து அதில் தான் ஊற்றி செய்ய போகிறேன். இப்போது நம்ம அந்த ட்ரேயில் வந்து ஊற்றிடலாம். பாதி வரைக்கும் ஊ இந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக இருக்கு இல்லையா, பாதி ட்ரே வரைக்கும் நம்ம ஊற்றிட்டோம்னா அது வெந்து மேலே வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னொரு நாள் வந்து இன்னொரு பாதி கூட நம்ம செஞ்சுக்கலாம். எல்லாமே ஃபுல்லாக ஒரே அடியாக செஞ்சோம்னா நம்ம சாப்பிட முடியாது. அதனால நான் வந்து பாதி பாதியாக செய்கிறேன். சுட சுட சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம் நம்ம குக் பண்ண பிறகு. இப்போது நான் வந்து இதில் வந்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றிட்டேன். இந்த பாத்திரத்தில் இன்னும் அரை அரை சீம்பால் இருக்குது. இப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். எப்போ வேணுமோ அப்போ ஊற்றி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இது இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது, அதில் எடுத்து நம்ம வச்சு குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போது இதில் நம்ம வந்து இந்த பால் வந்து ட்ரேயில் ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இது அப்படியே வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா சூப்பராக குக் ஆகி வரும் பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு நாள் பாலும் அடுத்த அன்றைக்கி பாலும் சேர்ந்து இருக்குது. இதில் ரெண்டு நாள் பால் தான் இது. அதனால் நான் ரெண்டுத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கேன். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பொங்கி நல்லா வெந்திருக்கு. லைட்டாக கொஞ்சம் தண்ணி வந்திருக்கு, அதில் தண்ணி வரும் தான் அப்படி. இப்போ கத்தி விட்டு பார்க்கலாம், நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். கத்தி விட்டு பார்த்தா நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை ஆறின பிறகு நம்ம எடுக்கலாம். இப்போ லைட்டாக ஆறி இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கேக் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரே இல்லைனா கூட நம்ம வீட்டில் எந்த பாத்திரமோ டிஃபன் பாக்ஸ் எது இருந்தாலும் சரி, நம்ம வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் அது வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சு நம்ம வேக வச்சோம்னா வெந்து வந்துடும். அப்படின்னா இட்லி கொத்துலேயே கூட இட்லி கொத்து கொத்தா கூட நம்ம ஊற்றிக்கலாம். எப்படி வேணாலும் நம்மளுக்கு இஷ்டம் எப்படியோ நம்ம அது மாதிரி செஞ்சுக்கலாம். இதை சூடாகவும் சாப்பிட்லாம், ஆறின பிறகும் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ரெண்டு நாள் வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. இது சீம்பால் இல்லையா, மாடு கன்றுக்குட்டி போட்ட உடனே இந்த பால் குடிச்சிட்டு தான் அந்த கன்றுக்குட்டி வந்து எழுந்துக்கும். அது வந்து எழுந்த பிறகு தானாகவே அவங்க அம்மாவோட மடி தேடி போய் பால் குடிக்கும். அதில் மிச்சமான பால் தான் நம்ம எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி கடும் பால் செஞ்சு சாப்பிட்றோம், சீம்பால். இதில் வந்து ரொம்ப விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்கும். அடுத்தடுத்து கிடக்கிற பால் வந்து ஃபுல்லாக தெளிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி சீம்பால் ஆகாது, பால் திரிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு, நான் சாப்பிட போகிறேன். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.